தமிழக முதலமைச்சர் MK.STALIN ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் திறப்பு மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக 2 நாள் பயணமாக வருகின்ற 8ஆம் தேதி திருச்சிக்கு செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சுற்றுப்பயணத்தின் போது திருச்சியில் 2 நாட்களும் முதலமைச்சர் MK.STALIN ரோடு ஷோ செல்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி 8ஆம் தேதி மாலை திருச்சி தில்லை நகர் தென்னூர் சந்திப்பு சாலையிலிருந்து கலைஞர் அறிவாலயம் வரை சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவுக்கு பொதுமக்களை சந்தித்தபடி நடந்தே செல்கிறார். மறுநாள் 9ஆம் தேதி காலை கிராப்பட்டி போலீஸ் பாட்லியன் மைதானம் அருகிலிருந்து கிராப்பட்டி, எடமலைப்பட்டி புதூர் வழியாக பஞ்சாப்பூர் பசுமை பூங்கா வரை சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவுக்கு திறந்த வாகனத்தில் சென்றபடி ரோடு ஷோ நடத்த இருக்கிறார். முதலமைச்சரின் ரோடு ஷோ நிகழ்ச்சியை முன்னிட்டு இந்த பகுதிகளில் சாலைகள் சீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. மேலும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.